Hello friends, welcome to Tamil Ponnu Telugu Marumagal Kitchen. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் 65 தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபிங்க. ஈவினிங் டைமில் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கிட்டேங்க. அதை ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் காலிஃப்ளவர் பக்கோடாவுக்கு.
ஒரு கிண்ணத்தில் சுடு தண்ணி எடுத்துக்கணுங்க. அதில் கொஞ்சமாக சால்ட்டு, மஞ்சத்தூள் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை போட்டு அந்த சுடு தண்ணியிலேயே ஊற வைக்கணுங்க. எதுக்குன்னா அதில் ஏதாச்சும் புழு பூச்சி இருந்தால் செத்து போகும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊற வைங்க. இது ஊறுற டைமில் நம்ம ஒரு கிண்ணத்தில் 3 டீஸ்பூன் கடலை மாவு, 2 டீஸ்பூன் மைதா மாவு, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
தேவையான அளவு சால்ட்டு, ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா போட்டுக்கணும்.
நம்ம கலருக்காக, நான் வீடியோக்காக கலர் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள். உங்களுக்கு இன்னும் தேவையானா நம்ம கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்க்கலை, வெறும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த மாவை பஜ்ஜி பதத்துக்கு கரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டோன்னா அப்புறம் நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த பதத்துக்கு கலந்துக்கணும் நல்லா மாவை. இப்போது நம்ம முன்னாடியே சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காலிஃப்ளவரை இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க மாவு. இப்போது இது மாதிரி நல்லா மாவு நல்லா பிசையணுங்க. காலிஃப்ளவரும் மாவும் நல்லா பிசைஞ்சு மாவு ஃபுல்லாக காலிஃப்ளவரில் இதுவாயிடணுங்க. அதை பாருங்கள், இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம இப்போது கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த காலிஃப்ளவரை இதில் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணோம் இல்லையா, அதனால் ஒன்று ஒன்று போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணிட்டோன்னா மாவில் கலந்துடும், தனித்தனியாக வராது. இதோ பாருங்கள், இப்போ பெரிய பீஸாக இருந்தாலும் வேகாது. நம்ம மீடியம் சைஸில் காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், சூப்பராக ரெடியான காலிஃப்ளவர் பக்கோடா. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சிம்பிளாக முடிஞ்சிடும். ரொம்ப டேஸ்டியான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.